வணக்கம். தி டீப் டைவ்க்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பேச போற விஷயம் நம்ம எல்லாருக்குமே மனசுல வர்ற ஒரு கேள்விதான். நாம உண்மையிலே வாழ்றோமா, இல்ல சும்மா நாட்களை கடத்திட்டு இருக்கோமா? நம்ம கிட்ட இன்னைக்கு இருக்கிறது ஓஷோவோட ஞானோதயத்திற்கு அப்பால் சொற்பொழிவு தொடரோட 28வது ஆடியோ. அதுல அவர் ஒரு மாதிரி அதிர்ச்சியான விஷயத்த சொல்றாரு. அதாவது நம்மள பெரும்பாலானோர் ஒரு செடி மாதிரி உயிரோட இருக்கோமே தவிர உண்மையிலே வாழலன்னு சொல்றாரு. அப்போ வாழ்றதுனா என்ன? மரணத்தை கூட ஒரு கொண்டாட்டமா மாத்த முடியுமா? அந்த வாழ்வியல் கலை பத்தி தான் நாம இன்னைக்கு ஆழமா அலச போறோம்.
ஆமா, இது ஒரு மிக ஆழமான தொடக்கப்புள்ளி. ஓஷோ இங்க வாழ்வதுங்கிறத நாம நினைக்கிற மாதிரி வெறும் சுவாசிக்கிறது, சாப்பிடுறது, வயசாகிறது அப்படின்னு பார்க்கவே இல்ல. அவர் எடுத்த உடனேயே ஒரு முக்கியமான வேறுபாட்டை கொண்டு வராரு. வயதாவது, அதாவது க்ரோயிங் ஓல்டுக்கும் வளர்வது க்ரோயிங் அப்க்கும் பெரிய வித்தியாசம் இருக்குன்னு சொல்றாரு.
ஓ,
இந்த ஒரு விஷயத்தை புரிஞ்சுகிட்டாலே அவரோட தத்துவம் மொத்தம் புரிய ஆரம்பிச்சிடும். வயசாகிறது உடம்புக்கு நடக்கிறது, ஆனா வளர்ச்சிங்கிறது அது நம்ம ஆன்மாவுக்குள்ள நடக்கிற ஒரு பயணம்.
சரி, அந்த வேறுபாட்டுல இருந்தே ஆரம்பிக்கலாம். வயசாகிறதுங்கிறது எந்த விலங்கு வேணாலும் செய்யும், அதுல ஒன்றும் ஸ்பெஷல் இல்லைன்னு சொல்றாரு ஓஷோ. ஆனா வளர்வதுங்கிறது அது மனுஷனுக்கு மட்டும் கிடைச்ச ஒரு பாக்கியம், ஒரு சவால்னு சொல்றாரு. அது எப்படி வேறுபடுது?
ரொம்ப சரியான கேள்வி. வயோதிகம்னா மரணத்தை நோக்கி போறது. ஆனா வளர்ச்சிங்கிறது ஓஷோ பிரகாரம் அதுக்கு நேர் எதிர். ஒவ்வொரு கணமும் வாழ்வோட மூலத்துக்குள்ள, அதோட வேர்களுக்குள்ள ஆழமா போறதுதான் வளர்ச்சின்னு சொல்றாரு. இதுக்கு ஒரு அழகான உதாரணம் சொல்வாரு.
சொல்லுங்க.
ஒரு மரம் வானத்தை நோக்கி எவ்வளவு உயரமா வளருதோ அதே அளவுக்கு அதோட வேர்கள் பூமிக்குள்ள ஆழமா போகணும்.
ஆமா, அப்பதான் அது ஸ்ட்ராங்கா நிக்கும்.
கரெக்ட். ரெண்டும் பேலன்ஸ்டா இருக்கணும். அது மாதிரி தான் உண்மையான வளர்ச்சிங்கிறது வெளியில புகழ், பணம்னு வளர்றது மட்டும் இல்ல, உங்களுக்குள்ள, உங்க ஆன்மாவுக்குள்ள ஆழமா வேர் விடுறது.
இந்த உள்நோக்கிய பயணங்கிறது கேட்க நல்லா இருக்கு. ஆனா நடைமுறையில அதுக்கு என்ன அர்த்தம்? எப்படி ஒருத்தர் தனக்குள்ள வேர்விடுறது?
அதுக்கு அவர் சொல்ற முதல் மற்றும் மிக முக்கியமான கருவி தியானம்.
தியானம்.
ஆமா, தியானம்னா சும்மா மனசு அமைதிப்படுத்துற பயிற்சி இல்ல. அது உங்களுக்குள்ள ஆழமா போய் எது நீங்க எது நீங்க இல்லைன்னு பிரிச்சு பார்க்கற ஒரு செயல்முறை. உங்களுடைய அழியாத தன்மையை உணர்றதுக்கான பாதை அதுதான்.
ஓகே, வயசாகிறது மரணத்துக்கு கூட்டிட்டு போகுது. ஆனா தியானம் மரணமில்லா பெருவாழ்வுக்கு கூட்டிட்டு போகுதுன்னு சொல்றாரு.
சரியா சொன்னீங்க.
இங்கிருந்து தான் விஷயம் இன்னும் சுவாரஸ்யமா மாறுது. வாழ்வியல் கலையோட முதல் படியா ஓஷோ சொல்றது அப்பாவித்தனம், அதாவது இன்னசென்ஸ்க்கும் அறியாமை இக்னோரன்ஸ்க்கும் உள்ள வேறுபாட்டை புரிஞ்சுக்கிறது. நம்ம பொதுவா இது ரெண்டையும் ஒண்ணு நினைப்போம் இல்லையா?
ஆமா, ஆனா ஓஷோ பிரகாரம் இது ரெண்டும் நேர் எதிரானது. இது ரொம்ப முக்கியமான புள்ளி.
ஒரு குழந்தை பிறக்கும்போது அது அப்பாவித்தனத்தோட இருக்கு. அதுக்கு ஆசையோ லட்சியமோ பொறாமையோ ஒன்னும் கிடையாது. ஒரு வண்ணத்து பூச்சிய பார்த்தா அந்த குழந்தை அந்த வண்ணத்து பூச்சியாவே மாறிடும். அந்த அழகு அதை முழுமையா ஆட்கொள்ளும். அதுகிட்ட அறிவு இல்ல, ஆனா அது அறியாமையிலயும் இல்ல. அது ஒரு தூய்மையான திறந்த நிலை.
ஆனா நம்ம சமூகம் இந்த அப்பாவித்தனத்தை ஒரு பலவீனமா அறியாமையா பாக்குது. அதனால குழந்தைங்களை புத்திசாலிகளா தந்திரசாலிகளா மாத்த முயற்சி பண்றோம். இங்கேதான் தப்பு நடக்குதுன்னு சொல்றாரா?
நிச்சயமா. ஓஷோ என்ன சொல்றாருன்னா, அறியாமைங்கிறது ஒரு பிச்சைக்கார மாதிரி. அதுக்கு எப்பவும் ஏதாவது தேவைப்பட்டுட்டே இருக்கும். அதிகாரம், பணம், அறிவு, புகழ்னு எல்லாம் வேணும். அதுக்கு ஒருபோதும் நிறைவு வராது. ஆனா அப்பாவித்தனம் அது ஒரு பேரரசன் மாதிரி. அது நிறைவானது, ஆசைகளற்றது. நாம அறியாமையா அறிவால நிரப்ப பாக்குறோம். ஆனா ஓஷோ சொல்றாரு, நீங்க வாழ்க்கைய தவற விட்டுட்டதா உணர்ந்தா நீங்க செய்ய வேண்டிய மொத விஷயம், நீங்க சேகரிச்ச அத்தனை அறிவையும் மதங்களையும் தத்துவங்களையும் தூக்கி எறிஞ்சிட்டு மறுபடியும் அந்த குழந்தை மாதிரி அப்பாவித்தனத்தை அடையிறது தான்.
ஒரு நிமிஷம், இது கொஞ்சம் குழப்பமா இருக்கே. அறிவுங்கிறது ஒரு நல்ல விஷயம் தானே? நம்ம படிப்பு, வேலை எல்லாமே அறிவை வச்சுதானே இருக்கு. எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு ஒரு முட்டாளா மாற சொல்றாரா?
இல்ல இல்ல, அது ஒரு ரொம்ப நுட்பமான வேறுபாடு. அவர் தூக்கி எறிய சொல்றது தகவல்களை இல்ல, நமக்கு மத்தவங்களால திணிக்கப்பட்ட கருத்துக்களை, நம்பிக்கைகளை, அதாவது கடன் வாங்கின அறிவை.
கடன் வாங்கிய அறிவா?
ஆமா, அப்பா அம்மா, டீச்சர்ஸ், சமூகம் கொடுத்த எல்லாத்தையும் மனசுல இருந்து சுத்தம் செய்யணும்னு சொல்றாரு. இதுக்கு தான் தியானம் ஒரு அறுவை சிகிச்சை மாதிரி உதவுது.
தியானம் ஒரு அறுவை சிகிச்சை. இந்த உருவகம் ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கு. அதை கொஞ்சம் விளக்க முடியுமா?
அவர் அத ஒரு விசித்திரமான அறுவை சிகிச்சைன்னு சொல்றாரு. ஏன்னா உடம்புல பண்ற சர்ஜரி மாதிரி இல்லாம இதுல நீங்களே விழிப்புணர்வோட பங்கேற்கிறீங்க. உங்க மனச மத்தவங்க உங்களுக்கு கொடுத்த மரச்சாமான்களால நிரம்பின ஒரு ரூமா கற்பனை பண்ணிக்கோங்க.
ஓகே.
தியானம்ங்கிறது அந்த ரூம்ல இருக்கிற ஒவ்வொரு பொருளையும் பார்த்து இது உண்மையிலேயே என்னோடதா இல்ல நான் இதை அப்படியே ஏத்துக்கிட்டேனான்னு கேக்குற ஒரு ப்ராசஸ். அந்த அறுவை சிகிச்சை உங்களுக்கு சொந்தம் இல்லாதது நீக்கிறது தான்.
ஒரு விதமான மன தூய்மைப்படுத்துதல், ஒரு Marie Kondo for your soul மாதிரி.
மிக சரியான ஒப்பீடு. உங்களுக்கு உண்மையா மகிழ்ச்சி தராத, உங்களுக்கு சொந்தமில்லாத எல்லாத்தையும் நீக்கிடுறது.
சரி, இந்த அப்பாவித்தனத்தை மீட்டெடுத்ததுக்கு அப்புறம் வாழ்க்கையோட அடுத்த படி என்ன?
கொண்டாட்டம். ஓஷோ வாழ்க்கைய ஒரு தொடர் கொண்டாட்டமா மாத்தணும்னு சொல்றாரு. ஆனா நம்ம வாழ்க்கையில பண்டிகை நாட்கள்னு சிலது மட்டும்தானே இருக்கு. நாம தினமும் கொண்டாடுறது இல்லையே.
இங்க தான் ஓஷோவோட முக்கியமான பார்வை வருது. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த தீபாவளி, கிறிஸ்மஸ் மாதிரியான பண்டிகை நாட்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் நாம தொலைச்சு போட்ட உண்மையான கொண்டாட்டத்துக்கான ஒரு காம்பன்சேஷன் மட்டும்தான்னு சொல்றாரு.
காம்பன்சேஷனா? ஈடு செய்யறதா?
ஆமா, சமூகம் நம்ம கிட்ட இருந்த அந்த கொண்டாட்டமான நிலையை மெதுவா பறிச்சிடுது. அதுக்கு பதிலா வருஷத்துல சில நாட்களை கொடுத்து இப்ப கொண்டாடுங்கன்னு சொல்லி ஈடு செய்யுது. அதனாலதான் அன்னைக்கு மட்டும் பட்டாசு வெடிக்குது, விளக்கு எரியுது.
இது ஒரு சுவாரஸ்யமான பார்வை. அப்ப உண்மையான கொண்டாட்டம் நம்ம வாழ்க்கையிலிருந்தே வரணும், கேலண்டரை பொறுத்து இருக்கக்கூடாதுன்னு சொல்றீங்க. நிச்சயமா.
கொண்டாட்டம் உண்மையா இருந்தா அது வருஷம் முழுக்க இருக்கணும். இல்லனா வருஷம் பூரா துக்கத்துல இருந்துட்டு திடீர்னு ஒரு நாள் மட்டும் சந்தோஷமா இருக்கிறது ஒண்ணு போலியானது. இல்லனா மத்த 364 நாட்களும் போலியானவை.
ஆமா, ரெண்டுல ஒன்னு தான் உண்மையா இருக்க முடியும்.
இதுக்கு ஒரு அற்புதமான உதாரணமா ஜாப்பனீஸ் தேநீர் விழாவை பத்தி சொல்றாரு.
ஆமா, அதை கேள்விப்பட்டிருக்கேன். அது வெறும் டீ குடிக்கிற ஒரு சடங்குன்னு நினைச்சேன். ஆனா ஓஷோ அதை விவரிக்கிற விதம்,
அது ஒரு சாதாரண நிகழ்வை எப்படி ஒரு ஆன்மீக அனுபவமா மாத்த முடியும்னு காட்டுது. தேநீர் குடிக்கிறதுக்காகவே ஒரு சின்ன கோயில் மாதிரி ஒரு அறைய உருவாக்குறாங்க. அதை சுத்தி அழகான தோட்டம், குளம், பூக்கள்னு எல்லாம் இருக்கும். விருந்தினர்கள் உள்ள போகும்போது தங்களோட அகங்காரத்தையும் பேச்சையும் வெளியிலேயே விட்டுட்டு போகணுமா. உள்ள முழுமையான அமைதி, தியான நிலையில உட்காரணும்.
அந்த தேநீர் தயாரிக்கிற பெண்ணோட ஒவ்வொரு அசைவும் ஒரு நடனம் மாதிரி இருக்குமாமே.
ஆமா, அவ்ளோ அழகா, மெதுவா, கவனமா, கடவுளுக்கு படைக்கிற மாதிரி மரியாதையோட செய்வாங்க.
தேநீர் கொதிக்கிற சத்தம் கூட ஒரு இசையா கருதப்படுதுன்னு சொல்றாரு. இது ஆச்சரியமா இருக்கு. நாம காஃபி குடிக்கும்போது போனை நோண்டிக்கிட்ட அவசர அவசரமா குடிக்கிறோம்.
அதுதான் அந்த கலையோட சாரம். ஓஷோ கேக்குறாரு, ஒரு சாதாரண டீ குடிக்கிறதையே இவ்ளோ அழகா ஒரு தியானமா மாத்த முடியும்னா, நம்ம உடை, உணவு, நடை, பேச்சுன்னு எல்லாத்தையும் ஏன் ஒரு கலையா மாத்த முடியாது?
இதுல நான் ஒரு விஷயம் கேட்க விரும்புறேன். நோய்வாய்ப்பட்டிருக்கும் போது கூட கொண்டாட்டமா இருக்க முடியும்னு சொல்றாரு. அது எப்படி சாத்தியம்? கடுமையான வலியில இருக்கிற ஒருத்தர்கிட்ட சந்தோஷமா இருக்கு கொண்டாடுன்னு சொல்றது அவங்க வலியை நம்ம மதிக்காத மாதிரி ஆகாதா?
இது ஒரு நியாயமான கேள்வி. அவர் வலியை மறுக்க சொல்லல, வலியையும் நோயையும் ஏத்துக்க சொல்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, நோய்வாய்ப்பட்டிருக்கும் போது சோகமா இருக்க தேவையில்ல, உங்க பார்வைய மாத்துங்கன்னு சொல்றாரு. மத்தவங்க ஆபீஸ்ல கஷ்டப்படும் போது நீங்க ஒரு ராஜா மாதிரி கட்டில்ல ஓய்வெடுக்கிறீங்கன்னு சந்தோஷப்படலாம். டாக்டரை கூப்பிடுறத விட உங்களை நேசிக்கிறவங்கள கூப்பிடுங்க, ஏன்னா அன்பை விட சிறந்த மருந்து இல்லைன்னு சொல்றாரு. கொண்டாட்ட மனநிலையை விட சிறந்த மருந்து இல்லைன்னு சொல்றாரு. இது வலியை இல்லாம ஆக்கிடும்னு அர்த்தம் இல்ல. ஆனா வலியோட மத்தியிலையும் வாழ்வோட அழக உணர முடியுங்கிறது தான் அதோட பொருள்.
புரியுது. இது துன்பத்தை நாம அணுகுற முறையை பற்றியது. சரி, அப்போ இப்படி ஒவ்வொரு கணத்தையும் கொண்டாட்டமா வாழ்ற ஒருத்தரோட மரணம் எப்படி இருக்கும்? அதுவும் ஒரு கொண்டாட்டமா இருக்குமா?
அதுதான் ஓஷோவோட உச்சகட்டமான புள்ளி. அப்படி வாழ்ற ஒருத்தரோட மரணம் ஒரு அசிங்கமான சோகமான நிகழ்வா இருக்காது. அது அவரோட வாழ்நாள் கலையோட உச்சகட்டமா, ஒரு சிகரமா இருக்கும்னு சொல்றாரு. இதுக்கு ஜென் குரு லின்சியோட மரணத்தை பத்தின ஒரு கதைய சொல்றாரு.
அந்த கதையை சொல்லுங்க.
லின்சி இறக்குற தருவாயில இருக்காரு. ஆயிரக்கணக்கான சீடர்கள் அவரோட கடைசி வார்த்தைகளை கேட்க கூடியிருக்காங்க, ஒரு பெரிய தத்துவ உபதேசத்தை எதிர்பார்த்து. ஆனா லின்சி அமைதியா ஒரு சின்ன புன்னகையோட படுத்திருக்காரு. ஒண்ணுமே பேசல. நேரம் போயிட்டே இருக்கு.
பொறுமை இழந்த ஒரு நண்பர் அவர்கிட்ட, லின்சி, நீங்க ஏதோ மறந்த மாதிரி தெரியுது, உங்க கடைசி வார்த்தைய சொல்ல மறந்துட்டீங்களா அனு மெதுவா கேக்குறாரு.
அதுக்கு லின்சி, கேளுங்கள்.
ஆமா, எல்லாரும் ஆழ்ந்த அமைதியில பிரபஞ்சத்தோட ரகசியம் வெளிப்பட போகுதுன்னு காதை தீட்டிட்டு காத்திருக்காங்க. அந்த முழுமையான அமைதியில திடீர்னு கூரையில ரெண்டு அணில் ஓடி சண்டை போடுற சத்தம். கீச் கீச்.
அனில் சத்தமா?
ஆமா, லின்சி புன்னகைச்சு எவ்வளவு அழகா இருக்குன்னு சொல்லிட்டு கண்களை மூடி இறந்துடுறாரு.
இது ரொம்ப திகைப்பா இருக்கு. ஆயிரக்கணக்கான பேர் காத்திருக்க அவர் அணிலோட சத்தத்தை பத்தி பேசிட்டு இறந்து போறாரு. இதன் மூலமா அவர் என்ன சொல்ல வராரு?
அவர் சொல்ற செய்தி இதுதான்: பிரபஞ்சத்துல எதுவும் பெருசும் இல்ல, சின்னதும் இல்ல, எல்லாமே ஒண்ணுதான். ஒரு ஜென் குருவோட மரணமும் ரெண்டு அணிலோட சண்டையும் சமமான முக்கியத்துவம் வாய்ந்ததுதான். வாழ்க்கைய முழுமையா வாழ்ந்தா மரணம்ங்கிறது ஒரு சோகமான நிகழ்வில்ல, அது ஒரு அமைதியான அன்பான ஏற்பு. பழைய உலகத்துக்கு சொல்ற ஒரு சந்தோஷமான பிரியாவிட.
அந்த அணில் கதை ரொம்ப ஆழமானது. சாதாரண விஷயத்துல அசாதாரணமானதை காண்பதுதான் இறுதி நிலைன்னு காட்டுது. இதுவே ஞானோதயம் பற்றிய கேள்விக்கு நம்மை கொண்டு வருது. ஓஷோ ஞானோதயத்திற்கு அப்பால்னு ஒரு குழப்பமான கருத்தை முன்வைக்கிறாரு. அது என்னது? ஞானோதயம்ங்கிறது கடைசி ஸ்டாப் இல்லையா?
ஆமா, இது இந்த உரையாடலோட ஒரு சிக்கலான பகுதி. ஓஷோ கிட்ட ஒருத்தர் கேக்குறாரு, நீங்க ஞானோதயத்துக்கு அப்பாற்பட்டவர்னு சொன்னதும் நீங்க எங்களுக்கு இன்னும் நெருக்கமாயிட்டதா உணர்றேன்னு சொல்றாரு. அந்த நபர் ஞானோதயத்திற்கு அப்பாங்கிறத ஞானோதயத்துக்கு கீழேன்னு தப்பா புரிஞ்சுகிட்டு சந்தோஷப்படுறாரு.
ஓஷோ தங்களைப் போல ஒரு சாதாரண நிலைக்கு வந்துட்டாருன்னு நினைக்கிறாரு. ஆனா ஓஷோ அதை எப்படி விளக்குறாரு? நான் உங்களுக்கு நெருக்கமா வரல, இன்னும் தூரமா போயிட்டேன்னு சொல்றாரு. இது ஒரு முரண்பாடா தெரியுதே.
அவர் ஒரு அருமையான உதாரணம் சொல்றாரு. ஒரு படிக்கட்டுல ரெண்டு பேர் ஒரே படியில நிக்கிறாங்க. பாக்குறதுக்கு அவங்க சமமா தெரியலாம். ஆனா ஒருத்தர் மேல ஏறிட்டு இருக்கிறாரு, இன்னொருத்தர் மேல இருந்து கீழே இறங்கிட்டு இருக்காரு.
ஓ, அவங்க திசை வேற.
கரெக்ட். அது மாதிரி ஞானோதயம் அடைஞ்சு அதையும் தாண்டி போறவர் பாக்குறதுக்கு ஒரு சாதாரண மனுஷ மாதிரி தெரியலாம். ஆனா அது ஒரு மாயை. அவர் வீட்டுக்கு திரும்பிட்டாரு. நீங்க இன்னும் பயணத்தையே தொடங்கல.
அப்போ ஞானோதயத்திற்கு அப்பால் போறதுங்கிறது அது கடந்து போறது தானே தவிர அதை தவிர்க்கிறது இல்ல. புத்தருக்கு அப்புறம் 25 நூற்றாண்டுகள்ல மனிதனோட போதம் இன்னும் வளர்ந்திருக்குன்னு நம்பி இந்த பயணத்தை முயற்சி பண்றதா அவர் சொல்றாரு.
ஆமா, இதோட அர்த்தம் என்னன்னா, பயணம் ஒருபோதும் முடியறதில்ல. வானத்துக்கு மேல வானங்கள் இருக்கிற மாதிரி ஞானோதயத்துக்கு பிறகும் பயணம் தொடருது. ஞானோதயம் ஒரு முக்கியமான தங்குமிடம், ஆனா அது முடிவில்ல.
அப்படியான்னா நிரந்தரமான வீடு, ஒரு இறுதி இலக்குன்னு எதுவே இல்லையா? இது கொஞ்சம் சோர்வா இல்லையா? ஒருபோதும் முடியாத பயணம்னா?
இல்லைன்னு சொல்றாரு ஓஷோ. பயணமே வீடு, அசைவே வாழ்க்கை. நாம தங்குற இடமெல்லாம் பாலைவன பயணிகள் தங்குற சத்திரம் மாதிரிதான். ராத்திரி தங்கிட்டு காலையில எந்திரிச்சு மறுபடியும் பயணத்தை தொடங்கணும்.
வாழ்க்கை ஓடுற நதி மாதிரி.
ஆமா, அது ஓடுறத நிறுத்திட்டா அது சாக்கடையா மாறிடும். அதுதான் மரணம். அந்த ஓட்டம் நின்னா அதுதான் உண்மையான மரணம்.
ஆஹா, ஓஷோவோட பார்வையில வாழ்வியல் கலைங்கிறது குழந்தை மாதிரி அப்பாவித்தனத்தை திரும்ப பெறுவது, தியானங்கிற அறுவை சிகிச்சை மூலமா நமக்கு சொந்தமில்லாத அறிவை களைவது, ஒவ்வொரு கணத்தையும் ஒரு கொண்டாட்டமா மாற்றுவது, அப்புறம் பயணத்தையே வீடா நினைச்சு வாழ்றது.
மிகச்சரியா தொகுத்து சொன்னீங்க. இத முடிக்கும்போது உங்களுக்காக ஒரு சிந்தனைய விட்டுட்டு போறோம். ஓஷோ சொல்ற மாதிரி அந்த தியான அறுவை சிகிச்சைய நீங்க உங்களுக்குள்ளேயே செஞ்சுக்கிறதா கற்பனை பண்ணுங்க. உங்களுக்குள்ள இருக்கிற கடன் வாங்கின அறிவை, அதாவது மத்தவங்களால உங்களுக்கு கொடுக்கப்பட்ட எல்லாத்தையும் உங்க மனசுல இருந்து முற்றிலுமா நீக்கிட்டா உங்களுக்குள்ள என்ன மிச்சம் இருக்கும்? அந்த அறுவை சிகிச்சையை செய்யும்போது நீங்க முதல்ல அகற்ற விரும்புற உங்களுக்கு சொந்தமில்லாத அந்த முதல் நம்பிக்கை அல்லது கருத்து எதுவா இருக்கும்? அதுக்கு கீழே உண்மையிலே உங்களுக்கு சொந்தமானது எதுங்கிறத நீங்க இப்படி கண்டுபிடிக்க ஆரம்பிப்பீங்க.